சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் அன்பையும் மகிழ்ச்சியையும் தரப்போகிறேன். நாளைய விடியலில் உனக்கு அளவில்லா சந்தோஷத்தை அள்ளி தரப்போகிறேன். நீ நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன். இன்று இரவோடு நீ படும் கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. நீ இதுவரை பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாமே உனக்கு நான் மாற்றி தரப்போகிறேன். யாரை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அப்பா நம்மை மட்டும் காக்க வைக்கிறார் என்று வருந்தாதே. என்னுடைய ஆசையை நிறைவேற்றி தரவில்லையே என்று நீ கவலையோடு இருக்கிறாய். அதுவல்ல என் செல்லமே. நீ கஷ்டத்தில் இருந்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னிடம் இதுவரை கேட்டது எல்லாம் உனக்கு தரப்போகிறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. இந்த நிமிடம் நீ கேட்டது எல்லாம் உன் சாயப்பா தரப்போகிறேன். நாளை நீ கண் விழிக்கும் பொழுது உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் தரப்போகிறேன். நீ வாழ்க்கையே போராட்ட களமாய் இருக்கிறது என்று எண்ணாதே. உன்னை அந்த போராட்ட களத்தில் இருந்து இதோ மீட்டு எடுக்க வந்துவிட்டேன். நீ இப்பொழுது படும் துன்பம் மாறாதது போன்று தோன்றிருக்கிறது. நாம் இப்படியே இருந்து விடுவோமா என்று நீ பயப்படுகிறாய். நீ என்னை மட்டும் நினைத்துக்கொள். நீ கண் மூடி திறக்கும் பொழுது என் ஆசீர்வாதத்தை உனக்கு வழங்குவேன். நீ ஏங்கி தவித்த பல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீ என்னிடம் வேண்டியது ஒரு பொழுதும் வீண் போகாது. என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் யாவும் நடக்கப் போகிறது. என்னுடைய உதிக்கு மிஞ்சிய சக்தி வேறு எதுக்கும் இல்லை. நீ எங்கே வெளியில் சென்றாலும் என் உதியை உன் நெற்றியில் பூசிக்கொண்டு போ. உனக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காகும். மறந்து விடாதே. இந்த உதி உன்னை எதிர்மறை சக்திகளால் உன்னை காப்பாற்றும். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். என்னுடைய ஆசீர்வாதங்களால் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழப்போகிறது. அதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கப் போகிறேன். மிக சந்தோஷமாக இந்நாளை துவங்கும். நீ நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். ஓம் சாய்ராம். நன்றி.